நிர்மலா சீதாராமன் வந்து ஜிஎஸ்டி வந்து எல்லாத்துக்கும் கொடுத்துருக்கோம். இதை வந்து பிளஸ் இதை யார் அறிவிக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஐயா மோடி அறிவிக்கிறாங்க. எப்படி மோடி அறிவிக்கிறாங்கன்னா, நாங்க தீபாவளி பரிசு கொடுக்க போறோம், வெகு விரைவில் கொடுக்க போறோம், தீபாவளிக்கு முன்னாடியே உங்களுக்கு கிடைச்சிரும், அதுதான் நாங்க கொடுக்குற உண்மையான தீபாவளி பரிசு அப்படின்னு சொல்றாங்க. சரி, தீபாவளி பரிசுன்னு சொல்றீங்க, என்ன தீபாவளி பரிசு அப்படின்னு பார்த்தா ஜிஎஸ்டி குறைக்க போறோம் அப்படிங்கிறாங்க. ஜிஎஸ்டி ஏத்துறப்பெல்லாம் எங்க ஐயா மோடியும் எங்க அம்மா நிதியமைச்சரும் சொல்றாங்க, ஜிஎஸ்டிக்கு எங்களுக்கும் சம்பந்தம் இல்ல, அதை ஏத்துறவங்க யாருன்னா ஜிஎஸ்டி கவுன்சிலு. அந்த கவுன்சில்ல யாரு இருக்கான்னா அந்த மாநிலத்து அரசாங்கத்துல உள்ள நிதியமைச்சர்கள் எல்லாம் இருக்காங்க, அவங்க எல்லாம் சேர்ந்ததுதான் ஜிஎஸ்டி கவுன்சிலு. எங்களுக்கு அதுக்கும் சம்பந்தம் இல்லை, நாங்க எந்த இது தலையீடும் கிடையாது அப்படின்னு சொன்னாரு. சொன்னவரு எப்படி இப்ப அறிவிக்கிறாரு? எதுக்காக இவரு அறிவிக்கிறாரு? சம்பந்தமே இல்லைன்னு ஏத்துறப்ப சொன்னவரு எப்படி அறி குறைக்கிறத மட்டும் சொல்றதுக்கு அதிகாரம் இவருக்கு யாரு கொடுத்தது? அந்த ஜிஎஸ்டி கவுன்சில்ல தானே அறிவிச்சிருக்கணும், அவங்க தானே சொல்லியிருக்கணும். இவர் யாரு தீபாவளி பரிசு கொடுக்கறதுக்கு? சம்பந்தமே இல்லைன்னு ஏத்துறப்ப சொன்னவரு குறைக்கிறதுக்கும் இருக்க கூடாது இல்ல, எப்படி சொல்றாரு? முதல்ல ரெண்டாவது பாயிண்ட், இத வார்த்தையே எங்க அம்மா நிதியமைச்சர் சி நிர்மலா சீதாராமனும் சொன்னாங்க, நிதியமைச்சர்கள் தான் பங்குன்னு. இப்ப வந்து நான் பிரைம் மினிஸ்டர் சொல்லிட்டாராம், பிரைம் மினிஸ்டர் சொன்ன பினான்ஸ் மினிஸ்டர் நிறைவேற்றுறாங்களாம், அதை அறிவிக்கிறாங்களாம். எப்ப? கவுன்சில் மீட்டிங் கூட்டுறதுக்கு முன்னாடியே அறிவிக்கிறாங்க. சரி, கவுன்சில் மீட்டிங் கூட்டுறதுக்கு முன்னாடியே அறிவித்து பாஸ் பண்ணுங்க. பாஸ் கவுன்சில் மீட்டிங் அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே, கவுன்சில் மீட்டிங் நடக்கிறதுக்கு முன்னாடியே நிர்மலா சீதாராமன் அம்மையா வந்து என்ன சொல்றாங்க, இந்த இந்த இதுக்கெல்லாம் இதெல்லாம் குறைக்க வாய்ப்பு இருக்கு, நாளைக்கு மூன்று முடிவுல வந்து இறுதி செய்யப்படும் அப்படின்னு அறிவிக்கிறாங்க. அப்ப இத்தனை காலம் விலை ஏத்தினப்ப அந்த அம்மா சொன்னதெல்லாம் பொய்ன்னு நிரூபிச்சுட்டாங்களா அந்த அம்மாவே? ரைட்டு. இத்தனை காலம் கூட இருந்தது இப்பதான் உங்களுக்கு கண்ணு தெரிஞ்சுட்டா? நீங்க மூணாவது முறை ஆட்சி செஞ்சிட்டு இருக்கீங்க, ஜிஎஸ்டி நிறைவேற்றி ஒன்பது வருஷம் ஆச்சு, ஒன்பது வருஷமா ஒன்பதரை வருஷம் கூட ஆயிடுச்சு. ஒன்பது வருஷம் ஆன பிறகு இப்பதான் இந்த அம்மா உங்களுக்கு இதெல்லாம் கூட இருக்குன்னு தெரிஞ்சு குறைக்கிறதா சொல்றாங்க. அப்ப இத்தனை நாள் கொள்ளையடிச்ச காசு எங்க போச்சு? அதை வச்சு என்ன என்ன நலத்திட்டம் செஞ்சிருக்காங்க? சரி, நாங்க நலத்திட்டம் செஞ்சிருக்கோம் அப்படின்னா அதை வச்சு எங்க என்னென்ன நலத்திட்டம் செஞ்சாங்கன்னு ஜிஎஸ்டி கவுன்சிலால சொல்ல முடியுமா? இல்ல இது சுதந்திர தின உரையில அறிவித்த எங்க ஐயா மோடியால சொல்ல முடியுமா? இல்ல எங்க அம்மா நிர்மலா சீதாராமனால சொல்ல முடியுமா? அந்த யாரு அறிக்கை கொடுக்கறது? ஜிஎஸ்டி பணத்தை எடுத்து செலவு பண்ணோம், இவ்வளவு அங்க கொடுத்தோம் இங்க கொடுத்தோன்னு யாரு அறிக்கை கொடுக்கறது? கொடுக்க முடியுமா? ரெண்டு. ரெண்டாவது அடுத்தது என்ன சொல்றாங்க, இது சாப்பாட்டு பொருளுக்கெல்லாம் நாங்க ஜீரோ பர்சன்ட்னு சொல்றாங்க. கோதுமை இந்த மட்டும் வந்து நார்த் இந்தியன் வடநாட்டு பொருள்களுக்கு, வடநாட்டுல சாப்பிடுறாங்க பாருங்க, அவங்க தான் மனிதர்களாம், அவங்க சாப்பிடுறதுக்கு மட்டும் ஜீரோ பர்சன்ட் தான். இங்க சாப்பிடுற இட்லி தோசைக்கெல்லாம் அஞ்சு பர்சன்ட் தான். அப்ப இங்க உள்ளவங்க சாப்பாடு சாப்பிடாம அது வேற என்னவா? தென்னிந்தியர்கள் எல்லாம் வந்து வேற விதமாகவும் வட இந்தியர்கள் வேற ரகமாகவும் பிரிக்கிறாங்க. ஆனா இதே நிர்மலா சீதாராமன் நம்ம சொல்றாங்க, ஸ்டாலின் அரசாங்கம் திமுக அரசாங்கத்துக்கு இதே வேலையா போயிருச்சு, வந்து அவங்க வட இந்தியர்களும் தென்னிந்தியர்களும் பிரிக்கிறாங்க, அதனாலதான் நாங்க பீகார்காரங்களுக்கு கொடுக்கறத வந்து பீகார்காரனுக்கு கொடுக்கறத பத்தி நாங்க பேச விரும்பல, அது உங்களோட இது. நாங்க கேக்குறது என்ன, எங்களுக்கு நாங்க கட்டண வரி பணம் நான் எங்களுக்கு தானே வரும். அதாவது இந்த அம்மா சொல்லுவாங்க, வளர்ச்சி அடைந்தவங்க வளர்ச்சி அடைஞ்சுக்கிட்டு அடைய அடைஞ்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கும் வளர்ச்சி அடையாத மாநிலத்துக்கும் நாங்க பணமா கொடுக்குறோம், வளர்ச்சி அடைந்த மாநிலம் கம்மியா கொடுக்குறோம் அப்படிங்கிறாங்க. வளர்ச்சி அடைந்த மாநிலம்னா பண அவங்களுக்கு ஏத்தாப்புல செலவு இருக்கு இல்ல ஐயா. இப்ப உதாரணத்துக்கு சொல்லணும்னா நாங்க நாங்க வந்து யாரு உதா எங்க உதாரணத்துக்கு சொல்லணும்னா கல்யாணம் கல்யாணம் பண்றதுக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபா ஒரு பத்து லட்ச ரூபா அப்படின்னு சாதாரண நடுத்தரவர்கள் இல்ல இன்னும் ஏழ்மைப்பட்டவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள ஒரு சிம்பிளா கோயில்ல தாலி எடுத்துட்டு போய் கட்டிட்டு ஒரு ரெண்டு பத்து பேருக்கு ஹோட்டல்ல சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு முடிச்சுக்கிற கல்யாணமும் இருக்கு. ஆனா ஐயாயிரம் கோடி கல்யாணம் பண்ணி செலவு பண்ணி அம்பானி பண்ணினாரு, அது அவரோட ஸ்டேட்டஸ், அவருக்கு பண்ணினாரு. ஏங்க அதே போலதான் வளர்ந்த மாநிலத்துகளுக்கும் செலவுகள் இருக்கும். அந்த வளர்ந்த மாநிலத்துக்கு ஆகுற செலவை வந்து எங்க நாங்க கொடுக்குற வரியில தான் அந்த மாநிலம் வந்து அதை ஈடு ஈடு செய்யும். ஆனா வளர்ந்த மாநிலத்துக்கு செலவு இருக்காதா? வளராத மாநிலத்துக்கு மட்டும்தான் உருவாக்குறதுக்கு செலவு இருக்குமா? வளர்ச்சி அடைஞ்சுக்கிட்டு இருக்க மாநிலத்துக்கு மட்டும்தான் செலவு இருக்குமா? வளர்ச்சி அடைந்த மாநிலத்துக்கு செலவே இருக்காதா? அப்படிங்கிறது தான் நிர்மலா சீதாராமன் அம்மையார் வந்து விளக்கணும். அவங்க விளக்க மாட்டாங்க, எப்படியா இருந்தாலும் சண்டை போட்டுட்டு எழுந்திரிச்சு போயிடுவாங்க. ஏற்கனவே ஒரு ஹோட்டல் அதிபர் வந்து கையை கட்டி மன்னிப்பு கேட்டது, பன்னு பட்டர் பஸ் இதுக்கு வந்து மன்னிப்பு கேட்டதெல்லாம் உலகம் அறிந்த உண்மை. அதனால இத வந்து இந்த சங்கி கூட்டங்கள் என்ன முடிவு செய்கிறது உங்க பார்வைக்கே விட்டுறேன்.